Vijay Mahabalipuram த்தில் ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்திருக்கிறதா ஒரு தகவல் சார். உங்களுடைய பார்வை சார்?
பா பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை பார்க்கணும்னு சொன்னாங்க, எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. பார்க்க வேண்டியது அவருடைய கடமை, பார்க்குறாரு. இதில் நம்ம சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
கரூருக்கு போய் பார்க்காம அவங்கள இங்கே அழைச்சிட்டு வர்றது,
காவல்துறை என்ன செய்யும் அப்படின்னு தெரியும்ல. அப்போ இன்னொரு பிரச்சனை வராமல் வந்து நம்ம நாலு பேருக்கு நம்ம வந்து பாதிப்பு ஏற்படுத்துறதை விட நம்ம அந்த பாதிப்பு இல்லாமல் நம்ம பண்ணுறதுக்கான வழி இருக்கான்னு பார்ப்போம்.
ஆஹா ஆஹா, ஆரம்பத்திலேயே ஆப்பு வைக்கிறேன். இவன்ட்ட வாயை கொடுத்தா வாயில புண்ணு வந்துருமோ?
ஓ, திருச்சியிலையாவது அட்லீஸ்ட் பார்த்துருக்கலாம்.
நீங்கள் எங்கே சொல்கிறீங்களோ அங்கே நீங்கள் பார்க்கலாம், அவர் எங்கே சொல்கிறாரோ அங்கே அவர் பார்ப்பார்.
ம்.
அந்த குடும்பத்தினர் சம்மதிக்கிறார்கள். அவர்கள் வந்து நீங்கள் எங்கேப்பா எங்கே கூப்பிட்றீங்க, என்னை பார்த்தா நாங்கள் டூர் போகிற மாதிரி தெரியுதா, நாங்கள் என்ன எங்களுக்கு மாமல்லபுரம் பாண்டிச்சேரி அப்படி நாங்கள் ஊர் தெரியுங்க, நாங்கள் வந்து இளவு வீட்டில் உட்காந்துருக்கோம், உங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க யாரும் கேட்கல.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
நீங்கள் இடையில பூந்துட்டு அவர் ஏன் அங்கே திருச்சியில் ஏன் பார்க்கல, அவர் ஏன் கரூரில் பார்க்கல, ஏன் ரவுண்டானா கிட்ட ஏன் பார்க்கல, அவர் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட ஏன் பார்க்கல, நீங்கள் சொல்லிட்டு இருக்க வேண்டியது அது உங்களுடைய இஷ்டம்.
அரசியல் ரீதியாக அது சரியா இருக்குமா சார்?
அவருக்கு சரியா இருக்குதுங்க.
ம்.
எது சரி எது தப்புங்கிறது வெற்றி தோல்வியை பொறுத்து தானேங்க.
ம்.
வெற்றி வந்து அவர் செஞ்சதெல்லாம் சரி, தோல்வி வந்து அவர் செஞ்சதெல்லாம் தப்பு, இவ்வளவுதானங்க. அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் காலம் அவருக்கு கை கொடுக்குது, அவ்வளவுதான்.
ம்.
நான் ஏற்கனவே பல முறை சொன்ன நாற்பத்தோரு பேர் இறந்ததுல அவர் மேல பழி சொல்றதுக்கு யாரும் இல்லை.
ம்.
அது அதுவே அவருக்கு எவ்வளவு பெரிய ஆறுதல். அது இதுவே இது ஒரு பிஜேபி கூட நடந்துருந்துச்சுன்னா நீங்களாம் விட்டுருப்பீங்களான்னு யோசிங்க.
ம்.
நான் வந்து கட்சியினை விட்டுருங்க, தொண்டர்களை விட்டுருங்க, ஊடகங்கள் விட்டுருப்பீங்களான்னு சொல்லுங்க.
ம்.
எவ்வளவு இறங்கி அடிச்சு ட்வீட்டா போட்டு லைக்ஸா அள்ளி இருக்க மாட்டீங்களா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
ஃபேவரா இருக்குன்றதுக்காக டேக் it for granted மாதிரி எடுத்துக்கிறாங்களோ?
உங்கள்கிட்ட என்ன பண்ணாரு, உங்கள்கிட்ட என்ன பண்ண, நீங்க உங்களை அபியூஸ் பண்ணாருன்னு சொல்லுங்க. Take it for granted sir, தேவேந்திரன்னா உங்களுக்கு கம்மியா தெரியாதா சார், எங்க சேனல்லாம் உங்களுக்கு கம்மியா தெரியாதான்னு கேளுங்க.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் பார்க்கணும்னு விரும்புனாங்க, பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் பார்க்க அவர் விரும்புறாரு. எல்லார்ட்டையுமே வந்து வீடியோ காலில் பேசினாரு, எல்லாருக்குமே இருபது லட்ச ரூபா அக்கௌண்ட்ல போட்டு விட்டாரு. அவர் வந்து பார்க்கணுன்றாரு, வாங்க சந்திப்போன்றாங்க.
ம்.
அது அவங்க சம்ம அவங்க வந்து பெரிய ஆறுதலோட கிளம்பி வர்றாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சிரமம் இல்லாமலே இவரால் பல நேரங்களில் போயிருக்க முடிஞ்சது இல்ல.
ஆமா,
இப்போ அனிதா வீட்டுக்கு போனதோ அல்லது தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் பாதிக்கப்பட்டவங்க வீட்டுக்கு போனதோ ஒரு திடீர் பிளான் மாதிரியே போயிட்டு யாருக்கும் தெரியாம.
இது எல்லாமே ஒருத்தருடைய வீடு, இது இருபத்தி எட்டு வீடு.
ம்.
அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
அடிக்கிறாங்கன்னு தெரியுதுல்ல மச்சி, பாத்ரா ப்ளீஸ்டா, ப்ளீஸ்டா பாத்து.
இது எல்லாமே ஒருத்தருடைய வீடு, இது இருபத்தி எட்டு வீடு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டா.
நீங்க சொன்ன அஜித்தோடைய வீடோ அனிதாவுடைய வீடோ ஒரு வீடு. அதனால ஒரு ராத்திரி பதினொரு மணிக்கு போயிட்டு பன்னெண்டு மணிக்கு வெளியே வந்துட முடியும். இது வந்து இருபத்தி ஏழு வீடு. நீங்க ஒவ்வொரு வீடும் கடந்தோம்னா ரெண்டாவது வீட்டுல ஆள் கண்டுபிடிச்சிருவாங்க.
என்ன பாக்குற துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
அப்ப திரும்பி ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. நடக்கிறதுக்காக நாலு பேர் காத்துட்டு இருப்பாங்க.
சிவிக் சென்ஸ் அப்படி அவ்வளவு மோசமான மக்களா நம்ம? அப்படி கிடையாது.
நீங்க எப்படினாலும் வச்சுக்கோங்க. நடந்ததுல நெரிசல் ஆச்சு இல்ல, அது யாருடைய சென்ஸ்? சிவிக் சென்ஸ் தப்பா இல்லாட்டி சரியாங்கிற அதுதான் சொல்ல, அது பார்க்கணும்ல.
சிபிஐ விசாரிக்க போகுது.
அப்ப நம்ம வந்து ஒரு முடிவுக்கு எப்படி வருது? சிவிக் சென்ஸ் சரி இல்லையா, இல்லாட்டி சிவிலியன் சரி இல்லையா, இல்லாட்டி ஏதாவது கிரிமினல் ஆக்டிவிட்டி இருக்குமா, நமக்கு தெரியாதுல்ல.
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏன்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்
இந்தியாவிலே நடக்காத விஷயம்னு சொல்றீங்கல்ல, இதற்கு முன்னாடி நடக்கல எந்த அரசு கூட. அப்ப ஏன் நடந்ததுன்னு பாருங்க, ஏன் இவ்வளவு கூட்டம் வந்துச்சுன்னு பாருங்க, எப்படி அங்க நடந்ததுன்னு பாருங்க. அதெல்லாம் கேள்விகள் பதில் தேவைப்படுது இல்ல.
மாட்டிக்க.
என்ன மாப்பிள இது கேப்பா
போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
நல்லாக்கா?
தலைவர்கள்லாம் வந்து இந்த மாதிரி கூட்டம் நெரிசல் வந்துட்டு பிரச்சனை இருக்குதா? அண்ணன் கமலஹாசன் வந்து ஆழ்வார்பேட்டை இல்லத்திலேயே வந்து கூட்டத்தை முடிச்சிடறாரு, ஒரு பிரச்சனை கிடையாது. இவருடைய முடிக்க முடியல.
ஏயா உன் மனசாரிருச்சா போய. நீங்கள தூரமாண்டு வேடிக்கை பார்த்தாலும் துயரம் சுத்தி சுத்தி அடிக்கிறா.
பனையூருக்கு இவரு போறாரு, வீட்டு வாசலுக்கு கூட்டமெல்லாம் வரல இல்ல.
அங்க கூட்டம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அப்படி
படுத்துறவா
அடக்கி வாசினா
ரஜினிகாந்த் கூட அப்படி கூட்டம் ஏதாவது முக்கியமான நாட்கள்னா வந்துட்டு போவாங்க. ஒரு வெளியில வந்து பேசி அனுப்புற அளவுக்குலாம் இருக்கும். அப்படி விஜய் வீட்டுக்கிட்டயோ அல்லது
விஜய் கூட்டம் இல்ல, நீங்க தமிழில் போட்டுக்கோங்க.
கூட்டம் இல்லை நிலை.
நீங்க உங்க ஆனந்தத்துக்கு நீங்க போட்டுக்கலங்க.
சிவிக் சென்ஸ் பிரைவசி கொடுக்கணும்னா குடுக்குறாங்க.
அவ்வளவு சிவிக் சென்ஸ் இல்லன்னு போட்டுக்கோங்க. விஜய் ரசிகர்களுக்கு சிவிக் சென்ஸ் இல்லன்னு போட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ போட்டுக்கங்க. நான் எங்க கவலை பண்ணதை பத்தி நீங்க போட்டுக்கோங்க.
ஏன் அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமே உட்கார எனக்கு பிடிக்கல. நான் ஏன் கூட நான் அங்க போய் நிக்கிறேன்.
இருபத்தி ஏழாயிரம் பேருங்கிற அரசாங்கம் பதிவு செய்த நம்பர். உங்களுடைய இப்ப பொலிட்டிக்கல் லைஃப்ல நீங்க எடுத்து பார்த்துட்டு சொல்லுங்க, இருபத்தி ஏழாயிரம் பேர் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு யாருக்கு வந்தாலும் எங்கேயாவது பதிவு இருக்கான்னு பாருங்க. இவ்வளவுதான்.
என்ன பேசுங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நான் என்ன பேச போறேன், பேசு.
பேசுங்க
அப்ப அவர் வந்துருன்னா அவர் வந்து அதுக்கு நமக்கு இப்படி இப்படி ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது, நம்ம வந்து ஜாக்கிரதையா நடந்துக்கணும், நம்மளால நாலு பேருக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
ஐயா துறசாமி, என் கண்ணை திறந்துட்டா சாமி.
கூட்ட நெரிசல்ல இறந்தவங்களை எல்லாம் பஸ் வச்சு சென்னைக்கு கூட்டிட்டு போய் பாக்குறாங்க அப்படிங்கிறது.
அப்ப என்ன தனியா தனியா சார்ட்டர்ட் பிளைட்ல கூட்டி போகணுன்றீங்களா?
பிரதர் பிரதர் ஜோக்கே அடிக்கல, ஜோக் சொல்ல. என்ன சிரிப்பு உனக்கு? இது ஜோக்கா? நீ ஜோக்கா சிரிச்சாலும் நீ என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க. இது ஜோக்காடா? இல்ல இல்ல இல்ல.
இல்ல, அவங்கள நேர்ல போய் பார்த்திருக்க வேண்டிய
இது ஒரு கேள்வியா? அது கேள்வி. இது ஒரு கேள்வியா சொல்லு.
என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன என்ன பிரச்சனை சிரிச்சுக்கிட்டு கேக்குற? என்ன பிரச்சனை இருந்தா உனக்கு என்ன?
கையில காசு இல்லையா?
காசு ஆமா இல்ல, அதுக்கு என்ன?
தொடர்ச்சியா அவங்க மேல விமர்சனம் வைக்கிறீங்க, அவங்க வெளியில போகல அப்படிங்கிற ஒரு
விமர்சனம்ங்கிறது அப்படி சொல்லக்கூடாது. விமர்சனம்ங்கிறது அப்படி சொல்லக்கூடாது. நீங்க என்கிட்ட கேள்வி கேட்கிறீங்க இல்லையா, அப்படி நானும் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன்.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
நீங்க அதை போய் பேசிட்டு கூடாது. நீங்க அதை அதையே பேசிட்டு இருக்கிறீங்க. நான் அதை அருவருக்கிறேன். அதை பேசுறத அருவருக்கிறேன்.
அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது?
நாட்டையும் ஆட்சியும் எதை நோக்கி நகர்த்துறீங்க நீங்க? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவன் கொலைப்படுத்தி செத்தான், அவனுக்கு போய் காசை கொடுத்து ஊக்கப்படுத்தி உன் பிள்ளையில நான் படிக்க வைக்கிறேன், உனக்கு அரசு வேலை கொடுக்குறேன்னா.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான். பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
ஒரு நடிகரை பார்க்க போய் நெரிசல சித்தத்துக்கு இவ்வளவு முப்பத்தி அஞ்சு லட்சம் கொடுக்குற, வேலை கொடுக்குறேன்றா, மாசம் ஐயாயிரம் கொடுக்குறேன்றா.
உனக்கு கொஞ்சம் கொடுத்துருந்தா பேசாம இருந்திருப்பேன்.
அதையே ஒன்றரை மாசமா பேசிட்டு இருக்கியப்பா.
சும்மா கத்திட்டு இருக்காம போய் ஒரு கிலோ கொழுப்பு கறி எடுத்துட்டு வந்து ஆயில் இல்லாம இஞ்சி தட்டி போட்டு குழம்பு வையே.
செத்து போன குடும்பத்தெல்லாம் பணம் இருக்குவா, அப்ப தேர்தலை எல்லாம் ஓட்டு போட்டு இங்க வை இங்க வந்து போடுன்னு சொல்வியா?
நீங்க என்ன ஏதோ எக்ஸ்ட்ரா டயலாக்லாம் என்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க.
சும்மா ஜோக் ஜோக்.
இல்ல அது ஜோக் இல்ல, ரொம்ப எரிச்சலா இருக்கு.
பண்ணையார் கூட பஞ்சாயத்துக்கு வருவார், பனையூர் பஞ்சாயத்து என் வீட்டுலதான் ஆலமரத்துக்கே வரமாட்டேன்.
சரிடா மாட்டுப்பலா, நல்லா சிரி, இதான் உன் கடைசி சிரிப்பு. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள உன் கடை சின்ன பண்ணமாகிறது.
நிச்சயமா சொல்றேன், தமிழ்நாட்டுல விஜய் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார். இதை
அவர் ஆல்ரெடி அவர் தாங்க சூப்பர் ஸ்டார்.
அப்படியா?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
அண்ணன் வந்து அண்ணன் வந்து இன்னும் மாண்புமிகு மாணவன் காலத்துல இருக்காரு.
நீங்க
கொஞ்சம் ஏஞ்சி ஜனநாயகன் காலத்துக்கு வாங்க.
சரி, இதே வார்த்தையை வந்து நீங்க ட்விட்டர்ல போட்டு பாருங்க தெரியும்.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
இல்ல இல்ல, நான் தான் சொல்றேன், நீங்க எதிர்பார்க்கிற இடத்துல, நீங்க எதிர்பார்க்கிற நேரத்துல நீங்க சொல்றதை செய்யறதுக்கு நீங்க சொன்னீங்கல்ல இப்போ இந்த மாதிரி ஒண்ணு பண்ணுங்கன்னு.
நான் அப்படிலாம்
Loosa pa nee.